வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து வெக்ஸ் ஆகி போயிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த விஜய் பண்ண காரணம் வந்து இருக்கே, எப்போ பார்க்க கூட வந்து சகிக்க முடியல. அதுக்கு மேலே இந்த கன்றாவி வந்து பார்த்தா கூட வந்து பிரச்சனையே கிடையாது. அவள் பண்ணுவா பார்த்தியா ஒரு விஷயம், மல்லி நான் வந்து பூ வச்சுருக்கேன் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவள் வந்து பண்ணுற அலப்பறை இருக்கே, எப்பா பாப்பா இதை வந்து பார்க்க முடியுமா? ஏதாச்சும் வந்து பார்க்க முடியுமா? உன்னுடைய லுக்கும் உன்னுடைய சேரீயும் உன்னோட ஹேர் ஸ்டைலும் அதுக்கப்புறம் நீ பண்ணுற அந்த லூட்டி அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு எங்களால் வந்து சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? என்ன உன் மனசாட்சிக்கு வந்து ஒரு இது வந்து தோண வேணாம், நம்ம வந்து நல்லா இருக்குமா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கே வந்து தெரிய வேணாம். அந்த லுக்கன் இது ட்ரெஸ்ஸிங்கு எல்லாம் சென்ஸும் வந்து வச்சுக்கிட்டு, ஆனால் அவள் பண்ணுற விஷயம் இருக்கே, எப்பா சாமி கொஞ்சம் கூட வந்து சகிச்சிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அப்படியாப்பட்ட விஷயத்த வந்து அவள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து தொலைஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டாலையும் அவள் வந்து சும்மா விடுறதா வந்து தெரியல. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து விஜய் வந்து ஒரு நல்ல பிளான் வந்து வச்சுருக்காருங்க. அந்த நல்ல பிளானுக்கு வந்து யாருமே வந்து தடை வந்து வந்துடக்கூடாது. ஆனால் அப்படி வந்து தடை மட்டும் வந்து வந்துட்டாங்க, அவ்வளோதான் வந்து முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வீட்டை வச்சு வந்து லோன் எடுக்கலாம் பாபுவுடைய ஆப்ரேஷனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பிளான் பண்ணி வந்து வச்சுருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மறுபடியும் வந்து பேங்க்கில் வந்து லோன் வந்து கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோனுக்கான ப்ராசஸை வந்து பண்ண போகிறேன் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொன்னார். ஸோ அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து எப்படிங்க வந்து மறுபடியும் வந்து வீட்டு மேலே வந்து லோன் வந்து கொடுப்பாங்க? ஏற்கனவே வந்து உங்கள் அக்கா தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க, லோன் வந்து கிடைக்காத மாதிரி பேங்க்கு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பேசி வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படிங்க வந்து லோன் வந்து கிடைக்கும்? லோன் வந்து கிடைக்கிறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தோணுது. நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வீட்டு மேலே வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம ப்ரெஷர் பண்ணி லோன் வந்து போட்டுட்டோம்னா கண்டிப்பாக வந்து வீடு வந்து அவளால் வந்து விற்கவும் முடியாது. வீடு வந்து நம்ம பேரில் தான் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நாம் வந்து யாருக்குனாலையும் வந்து காமிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் ஒரு திட்டத்தை வந்து போட்டுட்ருக்காரு. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா சுடருக்கு வந்து தெரிய வந்ததுன்னா இந்த மாதிரி வந்து விஜய் வந்து பிளான் வந்து போட்டு வச்சுட்ருக்கான், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரகுவை வந்து பார்த்து வந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரகு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிளான் வந்து போட்டு வச்சுருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டை வந்து என் பேரில் வந்து விற்றுருங்க, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்கள் பேரில் வந்து விற்கிறேன். நீங்கள் வந்து விற்றுட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து விற்றீங்க, மறுபடியும் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கணக்கு வந்து காட்டிடலாம். ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டியை வந்து விற்றீங்க, ப்ராப்பர்ட்டியை மறுபடியும் வந்து என்கிட்ட வந்து வந்து வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. என்கிட்ட தான் வந்து அப்படி வந்து கேட்டாலும் யாருடைய சொத்தை வந்து யார் வந்து விற்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து பிரச்சனை வந்து எனக்குள்ளே தான் வந்து உண்டாகும். ஸோ நீங்கள் வந்து அழகாக வந்து இதாகிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அந்த இதுக்கு வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம விஜய் வந்து முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வந்து வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து டவுட்டாக தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆபத்தாக தான் வந்து முடிய போகுதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஸோ அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் வந்து நம்ம பேருக்கு வந்து நம்ம வந்து லோனை வந்து ப்ராசஸ் வந்து பண்ணி எப்படியாச்சும் வந்து வேறு பேங்க்கில் வந்து லோன் வந்து ப்ராசஸ் வந்து பண்ணாருன்னா ரொம்பவே வந்து சீக்கிரமாக வந்து வேலையை வந்து முடிஞ்சிடும். ஆனால் அவர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து லேட் பண்ணுறாரோ அவ்வளோக்கு அவ்வளோவும் வந்து அவருக்கு தான் வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து எப்போ வந்து புரிய வருது, எப்படி வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. ஆனால் புரிய வரும்போது கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா தான் வந்து சொல்லி சொல்லியிருக்காரு. அது எப்படியாச்சும் வந்து அவர் வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணால் மட்டும்தான் வந்து முடியுமே தவிர மற்றபடி வந்து வேலைக்கு ஆகாது. சரி ஓகே, மல்லி வந்து இதை வந்து பார்ப்பாங்களா இல்லை இந்த சுடரை வந்து பார்ப்பாங்களா அப்படின்றது தான் வந்து மல்லிக்கு வந்து ஒரு டவுட்டு. மல்லி வந்து கண்டிப்பாக வந்து சொத்து போனாலே வந்து போயிட்டு போகுது, என்னுடைய கணவர் வந்து போனால் நான் வந்து யாரை வந்து கணவரை வந்து வச்சுக்கிறது, கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து என் கணவர் வந்து வேணும், அதுக்கு வந்து நான் வந்து என்ன நாளையும் வந்து பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து கண்டிப்பாக வந்து முடிவெடுக்க போகிறாங்கன்னு தான் சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அது மாதிரி தான் வந்து நம்ம மல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி, நாகு, பாபு, க என்னது மனோகர் இவங்க எல்லாருமே வந்து தேடி நாடி வந்து ஓடி இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாகு கிட்ட வந்து கிரிமினல் மைண்டு நிறையவே வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு பிரச்சனையும் வந்துருக்காது. அவங்க வந்து எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிமினல் மைண்டான ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியுமே வந்து அவங்க வந்து ஐடியா வந்து கொடுப்பாங்க. நீ வந்து எப்படி வந்து பண்ணுறனா உன்னுடைய சந்தோஷத்தை வந்து எப்படி வந்து அவள் வந்து கெடுக்கலாம், அவள் வந்து இருக்கிறதே வந்து பார்த்தோன்னா நடிக்கிறது நல்லாவே வந்து தெளிவாக வந்து தெரியுது. ஸோ அப்படி வந்து அவள் நடிக்கிறத வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து க நிறுத்தணும், அவள் வந்து யார் அப்படிங்கிறத வந்து உண்மையை வந்து நம்ம வந்து அவள் வாயாலேயே வந்து வர வைக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம பாடாக வந்து படணும். அப்படி மட்டும் நம்ம வந்து அவள் யாருங்கிறத வந்து கண்டுபிடிச்சிட்டோன்னா தெளிவாக வந்து நம்ம வந்து ஆதாரத்தோடு வந்து விஜய்கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறது உங்களுடைய மனைவி ரேணுகா கிடையாது, உண்மையான ரேணுகா கிடையாது, அவங்க வந்து இறந்துட்டாங்க, அவங்க வந்து இறந்ததுக்கான காரணம் அவங்க வந்து எப்படி வந்து இறந்தாங்க, நீங்கள் மாடி மேலேருந்து தள்ளி தான் வந்து அவங்க வந்து இறந்தாங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தான் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதை வந்து கண்டுபிடிங்க. இவ்வளோ நாள் வந்து அதை வந்து கண்டுபிடிக்காமல் நீங்கள் வந்து சும்மா வந்து உங்கள் பாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதோ வந்து பண்ணிக்கிட்டு இருந்தால் ஒன்றும் வந்து வேலைக்காகாது. இப்போ வந்து என்ன பண்ணணுன்றதை மட்டும் நீங்கள் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. என்ன பண்ணணுங்கிறது மட்டும் வந்து உங்களுக்கு வந்து புரிய வருதுன்னா, இப்போது நான் வந்து கண்டுபிடிச்சது இவ வந்து உண்மையான ரேணுகா இல்லைங்கிறத வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ உண்மையான ரேணுகா வந்து எப்படி வந்து இறந்தாங்க அதை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி வந்து பாருங்கள். ஸோ அப்படி வந்து நீங்கள் வந்து அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து தவறுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து என்றைக்கு என்றைக்குமே வந்து அவங்க வந்து எப்படி இறந்தாங்க அந்த மாயம் வந்து உங்களுக்கு வந்து மாயமாகவே தான் வந்து போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அவங்கள வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்குள்ளே வந்து தோணுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.